போதைப் பொருட்கள் மற்றும் கள்ளச்சாராயம் விற்பனையை தடுக்க தவறும் தமிழக அரசுக்கு வேலூரில் நடைபெற்ற பா.ம.க கூட்டத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. வேலூர் கிழக்கு மாவட்ட பா.ம.க செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் இளவழகன் தலைமையில் சத்துவாச்சாரியில் நடைபெற்றது. இதில் முன்னாள் நடுவண் அமைச்சர் என்.டி. சண்முகம், மாவட்ட தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். விக்கிரவாண்டி தொகுதியில் பா.ம.க வேட்பாளரின் வெற்றிக்காக உழைப்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. மேலும் போதைப் பொருள் மற்றும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்தும் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த கோரியும் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை பா.ம.க மாநில அமைப்பாளர் கணபதி நிர்வாகிகளுடன் சென்று நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார்.
இங்கு பாதிக்கப்பட்டவர்களை மிகவும் வேதனையோடு கனத்த இதயத்தோடு பார்த்துவிட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்து டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழக அரசுக்கு ஏற்பட்ட அவமானம். ஏனென்று சொன்னால், இத்தனை நேற்று கூட ஒரு அறிக்கையை விட்டிருக்காங்க, வருங்காலங்களில் கள்ளச்சாராயம் விற்க அனுமதி இல்லை என்று. அப்போ இவ்வளோ நாள் விற்றுருந்தாங்க என்ற பொருள்பட தான் அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
இதனிடையே சேலம் மாவட்ட ஊராட்சிக்குழு மாதாந்திர கூட்டம் பாமகவைச் சேர்ந்த ஊராட்சிக்குழு தலைவர் ரேவதி ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. மாநகராட்சி, நகராட்சி உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுவதைப் போன்று ஊராட்சிக்குழு உறுப்பினர்களுக்கும் மாத ஊதியம் வழங்க வேண்டும் என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.